சோழிங்கநல்லூர் அடுத்த பெருங்குடியில் உள்ள உலக வர்த்தக மையத்தில் சாதனையாளர் இன்ஸ்பைரோ விருதுகள் வழங்கும் விழா அஜிலியம் நிறுவனம் சார்பில் நடைபெற்றது. டிஜிட்டல் புத்தாக்கத்தின் மீது சிறப்பு கவனம் செலுத்தும் ஒரு முதன்மையான உயிரி அறிவியல் நிறுவனமான அஜிலியம் சென்னை மாநகரில் இன்று அதன் கௌரவமிக்க இன்ஸ்பைரோ விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற நிகழ்ச்சியின் மூன்றாவது பதிப்பை இன்று சிறப்பாக நடத்தியது. நமது சமுதாயத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வருவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்திருக்கும் சாதனையாளர்களையும் மற்றும் மாற்றம் உருவாக்கும் நபர்களையும் இவ்விருதுகள் கௌரவிக்கின்றன.
Okay, it triggers you to do something good.
சென்னையைச் சேர்ந்த உறவுகள் ட்ரஸ்ட் மற்றும் கூடுகள் ட்ரஸ்ட் ஆகிய தொண்டு நிறுவனங்களுக்கும் மற்றும் ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் அரசு சாரா தொடக்கப் பள்ளி ஒன்றுக்கும் இவ்விருதுகள் இன்றைய விழாவில் வழங்கப்பட்டன.
Great, great.
இச்சிறப்பான நிகழ்வில் சொற்பொழிவாளர், எழுத்தாளர், கல்வியாளர், உத்வேகமளிக்கும் பேச்சாளர் என பன்முக திறமை கொண்ட டாக்டர் பர்வின் சுல்தானா இந்நிகழ்வின் தலைமை விருந்தினராக பங்கேற்றார்.
Thank you, thank you. Great, great. Yeah, Karishma.
அஜிலியம் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் ராஜ்பாபு இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தார்.
Can you raise your hands, please? Who are here for the last Inspiro Awards?
Thank you, Sultana ma'am, for having here as
Tamil. Ah hi, hello everyone. நான் Rajesh Babu. I go by Raj Babu, Rajesh Babu Padmanabhan. நான் தான் founder and C E O of Agilisium. We are basically a data insights company. So we focus on, our tagline is insights, impact and humanity. நாங்கள் வந்து primarily we use data and analytics for drug discovery, patient care, better treatment. These are the things நாங்கள் கம்பெனிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். ட்ரக் கம்பெனிஸ், ஃபார்மா கம்பெனிஸ், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். That's what we focus on. So about four five years ago we started this. எங்கள் அவார்ட் செரமனி எங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்கும்போது we want to also being in inspiration was the theme. We wanted to always you know people to be inspired. அப்படி பார்க்கும்போது வந்து நாங்கள் நினச்சோம், சரி, many people celebrate only successful people, you know they are C E O or they are movie star or only they those are heroes. நம்ம சொன்னோம், heroes are in all walks of life. The heroes are walking around. நம்மளை எல்லாரும் சுற்றியும் ஹீரோஸ் இருக்காங்க. ஸோ அதனால நம்மளை அவங்க நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அவங்க காமிச்சிக்கணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. அவங்க பாட்டி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி un you know unknown, unseen heroes, அவங்கள வந்து எடுத்துட்டு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம், அவங்கள வந்து நம்ம காமிக்கணும் அப்படின்ற மோட்டிவேஷன், அதில் தான் இந்த இன்ஸ்பிரோ அவார்ட்ஸ் கிரியேட் பண்ணோம். ஸோ நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் வந்து இதை பண்ணும்போது செலக்டிவ்லி யார் வந்து இந்த மாதிரி சொசைட்டியில் குவாய்ட்டாக, காமாக அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, அவங்கள தேடி எடுத்துகிட்டு வந்து இந்த அவார்டு செரமனியில் வச்சு அவங்கள வந்து you know celebrate பண்ணுறது தான் இந்த இன்ஸ்பிரோ அவார்டுடைய theme, and we are very proud and happy of it.
So கம்பெனியோட ப்ரெசன்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார், எங்கெல்லாம் இருக்குது?
எங்கள் கம்பெனி வந்து primarily U S U S Canada, Costa Rica.